மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசியன் உள்ளம் கவர்கள்வன் ஏருடைய மலரால் உனை நான் பணிந்திட்ட அருள் செய்த பீடுடைய இவான் பெண் பெண்மான் இவனன்றே.
இவனன்றி.
வேண்டத்தக்க அறிவோனி வேண்ட முழுதும் தருவோனி வேண்டும் அயன்மார் கரியோனி வேண்டி என்னை பணிகொண்டாய் வேண்டி யாதருள் செய்தாய் யாரும் அதுவே வேண்டினெல்லாம் வேண்டும் பரிசு ஒன்று உண்டெனில் அதுவும் ஒன்றன் பெருப்பன்றே. கடையா உடலோடு சேரமானாருடன் இடையா மதமாறா வெள்ளாமை கொள்ள முளையா மதிசூடி மூவாயிரவரோடும் அடையா விளையாடும் அம்பலம் என் ஆலயமே. பாலுக்கு பாலகன் வேண்டி எழுதின பாற்கடலைந்த பிரான் மாலுக்கு சக்கரம் அன்று அருள் செய்தவன் மன்னிய தில்லை தன்னுள் ஆளுக்கு மந்தனர் வாழ்கின்ற சிற்றம்பலமே இடமாக பாலித்து நட்டம் பயிலவல்லானிக்கே பல்லாண்டு முழுதுமே கல்வதை கடந்த ஜோதி கருணையை உருவமாகி அற்புத கோலமில்லி அருமலை சிரத்தின் மேலாம் சிற்பர உருவமாகும் திருச்சிற்றம்பலத்துள் நின்று பொற்புடன் நடம் செய்கின்ற பொற்கழல் போற்றி போற்றி. கலந்தெழுந்த சமூகலாம் பாசமேருங்க சிறந்தழுவு செய்வ திருநீற்றின் ஒளி விளங்க அலந்தை கெட புகழையகோன் அமுது செய்ய திருமுலைப்பால் சுரந்தளித்த சிவகாம சுந்தரி உங்கள் போற்றி போற்றி. இப்படி மிக சிறப்பான பாடும் இந்த நம் ஓதுவாருடைய தேவாரம் மற்றும் திருமுறையில நடராஜ சந்நிதியில் வழிபட இருக்கின்றோம். அதை நமக்கெல்லாம் இப்படி கொடுத்தவர் ராஜராஜ சோழன். அது ஒரே ஒரு அதில் திருமுறை கண்ட புராணத்திலிருந்து ஒரே ஒரு பாடம் மட்டும் இப்போ பாடுகிறேன். செடி மத யானை சிரத்தில் பொற்கரத்தோடு எடுத்து திருமுறையை இருத்தியவன் சேவைய காவலனை முறைமெங்கன ஏற்றி அரசன் கூட ஏறி இணைத்தவனை துணைக்கரத்தான் வீச மலை முழங்க விண்ணவர்கள் பற்பக பூமாரி மழை பொழிய திருவீதி வலமாக வரும்போது இறைவர் திருவுருளை நினைந்து அழல் அரசர் கோமான் இதுவன்றோ தான் செய்த தவ பயன் என்று மொழிந்தான். அப்படி பாடியுள்ள இந்த திருமுறைகள் தான் முதலாக வரலாறு கூறப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
கணபதே.
நோங்கி செல்வமதி தோய செல்வம் உயர்கின்ற செல்வர் வாழ்த்தில்லை சிற்றம்பலம் மேய செல்வன் கடலேத்தும் செல்வம் செல்வமே. மட்டிட்ட புன்னையங்காணல் மடமையினை கட்டிட்டம் கொண்டான் கபாலி செல்வமந்தான் கொட்டிட்ட பண்பில் கொடுத்திரவர் கடத்தார்க்கு அட்டிட்ட காணாதே போதியோ பூம்பாவாய். மங்கைய கரசி வடபூம்பாவை பரிவளை கை மட மாலே பங்கையர்ச்செம்மை பாண்டிமாதேவி பணி செய்து நாள்தோறும் பரவ புங்கழல் குருவன் பூதநாயகன் நான் வேதமும் பொருள்களும் அருளி அங்கையர்கண்ணி தன்னொடும் அமர்ந்த ஆலவாயாவதும் இதுவே. இது மூன்றும் ஞானசம்பந்தர் பாடியது. அடுத்ததாக அப்பர் என்ற திருநாவுக்கரசர் சுவாமிகள் பாடிய மூன்று திருமுறைகள். சுற்றுணை வேதியன் ஜோதிவானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கை தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நம சிவாயவே.
நம சிவாயவே.
ஞானத்தால் தொழுவார் சிவஞானிகள் ஞானத்தால் தொழுவேன் உனை நானவேன் ஞானத்தால் தொழுவார்கள் தொழகள் ஞானத்தால் உனை நானும் தொழுவனே ஞானத்தால் தொழுவார் சிவஞானிகள் சிவஞானிகள்.
இந்த பாட்டு தெரியாது. நான் அழகா இருக்குது நாதம், செம்மையா இருக்கு. ரெண்டு வழுக்கத்தலை தான் சூப்பர். வழுக்க மண்டை இல்ல
பேராயிரம் பரவி வானோர் ஏத்தும் பெம்மானே, பிரிவிழா அடியார்க்கு என்றும் மாறாத செல்வம் வருவிப்பானே. மந்திரமும் தந்திரமும் மருந்துமாய் தீரா நோய் தீர்த்தருள வல்லான் தன்னை திரிபுரங்கள்.